Mahabharatam Sabha Parvam. Upaparva 03. ராஜசூயாரம்ப பருவம். ராஜசூய யாகத்திற்கான ஆலோசனையும் Krishna இன் வழிகாட்டுதலும். நாரதர் சொன்ன செய்தியால் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் செய்ய விரும்பினார். ஆனால் அவர் அவசரப்படவில்லை. அவர் தனது தம்பிகளிடமும் புரோகிதர்களிடமும் ஆலோசனை நடத்தினார். இந்த யாகம் உலக அமைதிக்கு உதவுமா? என்னால் இதை செய்ய முடியுமா? என்று வினவினார். அனைவரும் சம்மதித்தாலும் Dharma திருப்தி அடையவில்லை. அவர் தனது ஆருயிர் நண்பனும் வழிகாட்டியுமான Krishna பரமாத்மாவை வரவழைக்கத் தூது அனுப்பினார். Krishna துவாரகையிலிருந்து இந்திரப்பிரஸ்தத்திற்கு விரைந்து வந்தார். Dharma Krishna ஐ வணங்கி சொன்னார், Krishna, எனது தந்தைக்காக நான் ராஜசூய யாகம் செய்ய விரும்புகிறேன். ஆனால் இந்த உலகிலுள்ள அனைத்து மன்னர்களும் என்னை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது சாத்தியம். உனது அறிவுரை என்ன? என்று கேட்டார். Krishna மிகவும் ஆழமான ஒரு பதிலளித்தார். தர்மபுத்திரா, நீ ராஜசூய யாகம் செய்ய தகுதியானவன் தான். ஆனால் அதற்கு ஒரு மாபெரும் தடை இருக்கிறது. அது மகத நாட்டு மன்னன் ஜராசந்தன். அவன் ஏற்கனவே 86 மன்னர்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். 100 மன்னர்களை பலி கொடுக்க அவன் எண்ணியுள்ளான். அவன் இருக்கும் வரை உன்னால் சக்கரவர்த்தியாக முடிசூட முடியாது. அவனை வீழ்த்தாமல் உனது யாகம் முழுமை பெறாது என்றார். ஜராசந்தன் மிகுந்த பலசாலி. அவனது பிறப்பே ஒரு ரகசியம். அவன் இரண்டு பாதிகளாகப் பிறந்து பின்னர் ஜரை என்ற அரக்கியால் இணைக்கப்பட்டவன். அவனது உடலை எவராலும் எளிதில் பிளக்க முடியாது. மேலும் அவனது தலைநகரான கிரிவ்ரஜம் ஐந்து மலைகளால் சூழப்பட்ட ஒரு கோட்டை போன்றது. Krishna ஒரு திட்டத்தை கூறினார். Pandavas ஏ, போரிட்டு ஜராசந்தனை வெல்வது கடினம். நாம் மல்யுத்தத்தின் மூலம் அவனை வீழ்த்த வேண்டும். நானும் Bhima உம் Arjuna உம் அந்தணர்கள் வேடத்தில் மகதத்திற்குச் செல்வோம் என்றார். Dharma கவலையுடன் சம்மதித்தார். இந்த திட்டம் Pandavas இன் சக்கரவர்த்தி கனவிற்கு ஒரு மாபெரும் தொடக்கப் புள்ளியாக அமைந்தது. அடுத்த உபபருவத்தில் ஜராசந்த வத பருவம் மற்றும் Bhima னது வீரம் பற்றி விரிவாக காண்போம்.